இதோட பேர் எட்ரஸ்கன் ஸ்ரூ. தமிழில் சொல்லணும்னா மூஞ்செலி. நான் ரொம்ப சின்னது. ஆனால் இதோட ஹார்ட் பீட்டு கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு 1000 தடவை துடிக்குது. அதோட இது அது வேட்டையாடுறதுக்கான நேரம். இந்த உலகத்திலேயே ரொம்ப அதிகமான மெட்டபாலிசம் கொண்ட ஒரு சின்ன பாலூட்டி இனத்தில் இதுவும் ஒன்று. அதோட பயங்கரமான கொலவெறி பிடிச்சவனும் கூட. மெட்டபாலிசம் அதிகமாக இருக்கிறதுனால அவன் எடையை விட 6 மடங்கு அதிகமாக அவன் சாப்பிட்டே ஆகணும். இல்லைனா அவன் பசிச்சு செத்துருவான். ஆனால் தன்னோட இரையை கண்டுபிடிக்கிறதுல தான் ட்ரிக்கே இருக்குது. காது பெருசாக இருந்தாலும் அது சரியாக கேட்காது. கண்ணு குண்டூசி அளவுக்கு தான் இருக்கும், அதுவும் சரியாக பார்க்காது. ஆனால் அதுக்கிட்ட இன்னொரு சூப்பரான ஒரு பவர் இருக்குது. அதான் அதோட மீச முடி. இதோட உடம்புக்கு கால்வாசி நீளம் இருக்கிற அந்த மீச முடியை வச்சு தான் உலகம் எப்படி இருக்குன்னு இதால் ஃபீல் பண்ண முடியும். அதோட அதையே ஒரு ஸ்கேனராக யூஸ் பண்ணி பக்கத்தில் ஏதாவது சின்ன சின்ன பூச்சிகள் இருக்கான்னு தேடிக்கிட்டே அலையும். அந்த மீச முடி சென்சாரில் எவனாவது மாட்டினா அவன் காலி. அவனை ஈஸியாக அடிச்சு கொன்றும். வெறும் 25 மில்லி செகண்ட்ஸ். நம்ம கண்ணிமைக்கிற நேரத்தை விட 12 மடங்கு அதிகம். இதோட வேட்டை இப்போ தான் ஸ்டார்ட்டே ஆயிருக்கு. ஆனால் இதோட சைஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு பெரிய பாதாம் பருப்பு அளவு தான் இருக்கும். வெறும் 1.8 கிராம் தான் மொத்த எடையே. அதனால தான் இது உலகத்திலேயே ரொம்ப சின்ன பாலூட்டி இனம் அப்படின்னு அழைக்கப்படுது. தன்னை விட சைஸில் 2 மடங்கு பெருசாக இருக்கிற வெட்டுக்கிளியவும் இது விட்டு வைக்கிறது இல்லை, அடித்து சாப்பிட்ரும். நல்லா சாப்பிட்டதுக்கப்புறம் நம்மளாம் என்ன பண்ணுவோம்? அதே தான் இதுவும் பண்ணுவோம். அதோட இடத்துக்கு போய் ஒரு குட்டி தூக்கம். எவ்வளோ நேரம் தெரியுமா? வெறும் 7 நிமிஷம். ஏன்னா அதுக்குள்ளே மறுபடியும் இதுக்கு பசிக்க ஆரம்பிச்சிரும். மறுபடியும் வேட்டையை தொடங்க வேண்டிய நேரமும் வந்துடும்.